பார்த்துக்குங்க, மரக்கடை. மரக்கடை, ஹோல்சேல் கடை. ஆர்டர் பண்ணால் செஞ்சு தருவாங்க. கதவு, ஜன்னல் அனைத்தும் உண்டு.
யூடியூப், ஃபேஸ்புக்கில் எல்லாத்தையும் போட்டுக்கோ.
இதான் வேலை செய்கிற ஆள் ரெண்டு பேர்.
என்ன வேலை செய்கிறான்?
மெயினாக வந்து வேலை செய்யணும், நல்லா நல்லா வேலை செய்யும். பார்த்துங்க, நல்லா
நல்ல வேலை செய்கிறான்.
இவர் வேஸ்ட்டு.
அதை ஃபேஸ்புக்கில் போட்டு ஓனரை போட்டு அனுப்புங்க.
ஓனருங்கப்பா, ஓனரை காணாம. ஓனர் எங்கே போயிட்டார்?
எங்கன்னா போயிட்டு.
ஜன்னல், கதவு அனைத்தும் பொருள்களும் விற்கப்படும். சூரப்பேட், அம்பத்தூர், நேர்னார். நான் டிஸ்கிரிப்ஷனில் ஃபோன் நம்பர் போட்டிருக்கேன், பார்த்துக்கோங்க. அனைவரும் பாருங்கள், வந்து எடுங்க. இதான் ஓனர் உட்காந்துங்களா? இதான் ஓனர். உள்ளே இருக்க ஓனர் ஆஃபீஸ்.
சைடில் ஒருத்தர் இருப்பார். சைடில் ஒருத்தர் கேப்ல இருப்பார்.
ஜன்னல், கதவு வேலை செய்யல. ரெண்டு பேரும் வேலை செய்யலை. ஆ ஆ ரெண்டு பேரும் வேலை செய்யலை, சும்மா இருக்காங்க. பார்த்துக்கோங்க, வேலை செய்யாத ஆளு ரெண்டு பேரும். இந்த ஓனர் வச்சுட்டாங்க இதை.